நாம வணங்குற குலசாமி ஒரு கணத்துல எப்படி சரியாக்கும்? முன்னோர்கள் வாக்குங்க. சாமி அடிவர் மக்கள் சொல்லுவாங்க, ஏப்பா ஏய் நீ ஏன் கவலைப்படுற, உன் சாமி ஒரு கணத்துல சரியாக்கும் அப்பா, இது தீராத பிரச்சனையும் நடக்கக்கூடாத கூட ஒரு கணத்துல நடக்க வைக்கும் அப்படிங்கிறது அந்த சொல், அந்த வாக்கு எந்த அளவு உண்மை அப்படிங்கிறதான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் ஒரு கணம்? இப்ப உண்மையா நீதியா இருக்கிற மக்க ரொம்ப காலமா கஷ்டப்பட்டு வருவாங்க. ஐயா உன்னை அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நான் வணங்கி வர்றேன், இன்னும் இந்த பிரச்சனை, இந்த குறைபாடு, இந்த கஷ்டம் நீங்க மாட்டுதே, எப்பத்தான் ஐயா நீ முகம் பாப்ப அப்படின்னு எல்லாரும் பெரும்பாலான பெருமக்கள் மனசுல இருக்கிற ஒரு பெரிய ஒரு குறை. ஆனா நாம வணங்குற சாமி ஒரு கணத்துல அதை சரி பண்ணி கொடுக்குங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, சத்தியமான உண்மை. அந்த ஒரு கணம் அப்படிங்கிறது அந்த சாமி பார்க்கிற பார்வை, அந்த குலதெய்வத்தோட முகம், அந்த குலதெய்வம் நமக்கு கொடுக்கிற வெளிச்சம், அந்த குலதெய்வம் நம்ம மேல வைக்கிற அந்த அன்பு, பண்பு, பாசம், இதுதான் அந்த ஒரு கணம். எப்படி அப்படி ஏற இறங்க அப்படியே ஒரு பார்வை நம்மளை பார்த்தாலே போதுங்க, அந்த குலமக்களை, அந்த கஷ்டப்படுற மக்களை, அந்த நீதியா நேர்மையா உண்மையா இருக்கிற மக்களை அப்படி ஒரு பார்வை அப்படி பார்த்தாலே போதுங்க, பனி போல விலகும். எதுவாக இருந்தாலும் விலகும். உடல்ல இருக்கிற நோயா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா வாழ்க்கையில படுற கஷ்டமா, அதே சமயம் கடனா, குலதெய்வ விருத்தி, பிள்ளை வரம் இல்லாம, குழந்தைகள் இல்லாம, வாரிசு இல்லாம கஷ்டப்படுறோமா, தீய வினைகளுக்குள்ள சிக்கி தவிக்கிறோமா, அந்த சாமி நம்மளை வாக்குற அந்த ஒரே ஒரு கணத்துல பாக்குற பார்வை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும், எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். வீதி நிறையா, வீடு நிறையா குப்பை இருக்கு அப்படின்னா ஒரு பெரிய காட்டாறு வெள்ளம் வந்து எல்லாத்தையும் ஒரு கணத்தை சுத்தம் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி சுத்தம் பண்ணி கொடுக்குங்க நாம வணங்குற குலசாமி. சரி, உண்மையான நிகழ்வுகளை பேசுவோமே, நம் அன்பர்களுக்கு நடந்ததை பேசுவோம். ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப காலமா அந்த சாமி பேசல, அந்த சாமி மக்களை காக்கல அப்படின்னு ரொம்ப காலமா பல வருடங்களா ரொம்ப மனம் நொந்துக்கிறாங்க. கண்ணீர் விடாத நாள் இல்ல, போகாத கோவில் இல்ல, வணங்காத தெய்வம் இல்ல, சத்தியத்தின் வழியில நாலு நிக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணுது அந்த சாமி, என்னடா என் பிள்ளைக்கு இவ்வளவு கஷ்டமா அப்படின்னு அந்த சாமி எந்த நிலையில இருந்தாலும், அந்த தெய்வம் அந்த எல்லையை விட்டு வெளியே போயிருந்தாலும், அல்ல அந்த மண்ணுல புதைஞ்சு நின்னாலும், எங்க எப்படி கட்டுக்குள்ள இருந்தாலும் எல்லாத்தையும் உடைச்சு இந்த பூமியிலிருந்து மண்ணுக்குள்ள இருந்து வந்தா எப்படி அப்படின்னா முட்டி வெளியேறி வந்தா எப்படி வரும், அது மாதிரி எந்த குலமக்க தனக்காக வருந்தி தான் வருவேன்னு நம்பிக்கையோட காலங்காலமா காத்து நிக்கிறாங்களோ அவங்களுக்கு மலை போல காட்சி அளிக்கிறாரு, மலை போல காட்சி அளிக்கிறாரு. ஏத்தா கலங்குற, இந்த நான் வந்துட்டேன் பாரு, என் காட்சிய பாருன்னு அவர் பார்த்த அந்த முதல் பார்வை யார? உண்மையா நீதியா தெய்வத்தை பத்தி ரத்த கண்ணீர் வடிச்ச மக்களை அவர் பார்த்த முதல் பார்வை சக்கர சிரிப்பு. சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம வேற என்ன, ஒரு சாமி எப்படியே அந்த சாமி ஒரு காலகட்டம் வரைக்கும் அந்த தெய்வம் பேசாம எழாம வராம மக்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்காம இருக்கிற ஒரு சாமி ஒரு கணம் ஒரு கணத்துல அந்த சாமி அந்த சாமியாடிய தொடுது. அந்த சாமியாடிய தொட்ட கணம் அந்த சாமியாடி என்னுடைய தெய்வத்தோட நிலையா இப்படி அப்படின்னு பரிபூரணமா உணர்றாரு. இப்ப நான் இருக்கேன், என் மேல அந்த சாமி வராத சாமி என்னைய தொட்ட உடனே என் மேல வந்த உடனே என் தெய்வத்தோட மனநிலை இருக்கும்ல, உடல் நிலை இருக்குமா, இன்பமா இருக்கா அல்லது துன்பமா இருக்கா, அல்லது நல்லா ஆக்ரோசமா நல்லா ஒய்யாரமா கட்டழகா நல்லா வீரியமா இருக்கா, இல்ல அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி தொய்வடைஞ்சு உடல் எழ முடியாம பேச முடியாம நகர முடியாம இது போன்ற நிலையில இருக்கா அப்படிங்கிற அந்த நிலைய அப்படியே அந்த சாமியாடிக்கு காட்டி கொடுக்குது. சாமி வந்த கணம் அவர் அப்படியே உணர்றாரு. அந்த ஒரு கணம் அந்த ஒரு நொடியில அந்த சாமியோட முழுமையான நிலைய அந்த சாமியாடி உணர்றாரு. சரிங்க, இது இல்லாம எப்படி எப்படின்னா ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையில சாமியாடி சாமி ஆடுற பெருமக்கள் இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல உண்மையா நீதியா நேர்மையா சாமிய மலவோல எல்லாம் அவனே அப்படின்னு இருக்கிற ஒரு ஒரு மக்கள் கிட்ட சாமி வருது. அங்க இருக்கிற மக்கள் ஏத்துக்கல. ஏத்துக்காதனால என்ன பண்றாரு, என்னையா நான் எதுக்கப்ப ஆசைப்பட்டேன், பொண்ணுக்கு பொருளுக்கு எதுக்குமே நான் ஆசைப்படல, சாமிய வணங்கணும், என்னால முடிஞ்சதை செய்யணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். என்னை மீறி அந்த சாமி வந்துச்சு, என்னை தொட்டுச்சு, ஆனா நீங்க இந்த சபையில நீங்க ஏத்துக்கல, பரவாயில்ல அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த எல்லையை விட்டு வெளியேறாரு. போனது யாரு? தொட்ட தெய்வத்தோட வாகனம்ல. ஏன் வாகனம் அந்த சாமியோட வாகனம் அந்த எல்லையில இல்லாட்டினா வேற வாகனத்தை தொற்றுமா? எந்த உடல் எந்த தேகம் உண்மையா நீதியா சரியா நிகரா இருக்கோ அந்த தேகத்தை தானங்க அந்த சாமி தேடி போகும். எங்க போனாலும் அவரை தேடி அந்த சாமி போகுது. இது ஒரு கணத்துல நடந்தது. சரிங்க, இது இல்லாம எப்படி எப்படின்னா ஆசை இல்ல. சா ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஆசை இல்ல, சாமி வரணும்னு ஆசை இல்ல, சாமி ஆடணும்னு ஆசை இல்ல. ஆனா சாமிக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாரு, சாமிக்கு செஞ்சு கண்ணழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. முடிஞ்ச அளவு கடனாவது வட்டிக்கு கூட வாங்கி நம்ம சாமிக்கு நம்மளை செஞ்சு தெய்வத்தை கண்ணழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதே எப்படி செய்யறாரு. அவருக்கு என்ன கிடைக்குது தெரியுமா? எந்த தேகம் எந்த உள்ளம் எனக்காக என்னைய கண்ணழகு பார்க்க ஆசைப்பட்டுச்சோ அந்த தேகத்தை அந்த உடலை அந்த சாமி கண்ணழகு பார்க்குது. அவருக்கு தேவையான உடல் நல ஆரோக்கியத்தை, நல்ல தெம்பையும் திராணியையும் தைரியத்தையும் நல்ல பொருளாதார வளர்ச்சியையும் அந்த அந்த தேகம் எந்த தேகம் இந்த சாமியை பார்க்க ஆசைப்பட்டுச்சோ அதே அந்த சாமி அந்த மக்களை பார்க்குது, அவரை பார்க்குது, அவரை கண்ணழகு பார்க்குது. இதுவும் ஒரு கணத்துல நடந்துச்சு. சரிங்க, கடைசியா ஒன்ன சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். இன்னொரு ஒரு குடும்பம், ஏழ்மையான குடும்பம், ஆனா சாமியை நறக்க நறக்க நினைக்கிற குடும்பம், நிறைய தீவினைகளுக்கு ஆளாக்கப்படுது. உள்ளாளு வெளியாளு எல்லாரும் பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது மாதிரி நிறைய தீவினைகள், நிறைய கஷ்டம், மீண்டு வர முடியல, குடும்பத்துல நிறைய இழப்பு, எதையுமே தொட்டது எதுவுமே துளங்கலை. அப்ப ஏண்டா இந்த வாழ்க்கைய வாழணுங்கிற ஒரு நிலைக்கு அந்த குடும்பம் தள்ளப்படுது. அப்ப அந்த சாமி முகம் பாக்குது, எப்படி என்னைய எனக்காக கஷ்டப்படுற மக்களுக்காடா இந்த நிலைமை அப்படின்னு அந்த சாமி எப்படி வந்தகனம் அவங்க கிட்ட இருக்கிற அத்துணை தீவனைகளையும் வாரி அப்படியே அள்ளி அதை புடுங்கி அப்படியே வெளியே எறியுது. எரிஞ்சகனா அந்த குடும்பத்துக்கு ஒரு தெளிச்சி கிடைக்குது, ஒரு வெளிச்சம் கிடைக்குது, ஒரு ஆரோக்கியம் கிடைக்குது, ஒரு நம்பிக்கை கிடைக்குது. கிடைக்கிறது மட்டுமல்லாம நீ இவ்வளவு காலம் நீ பட்ட கஷ்டம் இனிமேல் படமாட்ட, இனிமேல் உனக்கு நடக்க போற உன்னுடைய இன்ப நிகழ்வுகளை நீ பாருன்னு அப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் அந்த குடும்பத்தை மனதளவுல நிறைவா, மனதளவுல கோடீஸ்வரனா, லட்சாதிபதியா, எல்லா சொந்த பந்தங்கள் கிடைக்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைய அந்த குடும்பத்துக்கு அந்த சாமி கொடுக்குது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அறிவோம் நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்றேன், நாம வைக்கிற கோரிக்கை நிறைவேறல, நம்ம சாமி நம்மளை முகம் பார்க்கல, நம்ம கஷ்டம் மாறல, நம்ம தீவினை விலகல, நம்ம சாமியை நாம கும்பிட முடியல, நமக்கு இவ்வளவு இடையூறுகள், இவ்வளவு தடங்கல்கள், இவ்வளவு மறிப்புகள், இவ்வளவு கட்டுகள்னு எந்த குலமக்களும் அசந்து நின்றாதீங்க, பின் வாங்கிறாதீங்க. நாளும் வழிபட்டுவாங்க, நம்பிக்கைய நாளும் ஒசத்துங்க. தெய்வம் இருக்கு, இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் வரும், என்னைய காக்கும் அப்படிங்கிற நீங்க வைக்கிற அந்த மனவோல நம்பிக்கை இருக்குல்ல, ஒரு நாள் இல்லாட்டினால் ஒரு நாள், ஒரு கணம் இல்லாட்டினாலும் ஒரு கணம், ஒரு நொடி இல்லாட்டினாலும் அடுத்த நொடி அந்த தெய்வம், எந்த தெய்வத்துக்காக நீங்க இவ்வளவு இழப்புகளையும் தவிப்புகளையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் நீங்க தாங்கி நிக்கிறீங்களோ அந்த தெய்வத்தோட கை கொண்டு உங்களை துடைச்சு உங்களை அழகா உங்க கஷ்டங்களை எல்லாத்தையும் நீக்கி உங்களை அழகான நிலைக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை.
சத்தியமான உண்மை நடந்ததுனால, உண்மையா நிட நிகழ்ந்ததுனால அதனோட அடிப்படையில அடிப்படையில சொல்றேன். தெய்வமே கதின்னு நிக்கிற மக்க ஒரு காலத்துக்கும் பின் வாங்கிறாதீங்க. உங்க சாமி கண்டிப்பா வரும். ஒரு கணம்தான் உங்க கஷ்டம் மாறும், உங்க வறுமை நீங்கும், பசி பஞ்சம் வறட்சி தொழில் தொழில் முடக்கம் எல்லாத்தையும் ஒரு கணத்துல நீங்க வணங்குற சாமி, உங்களுக்கு உரிமைப்பட்ட சாமி, உங்க குலசாமி மாத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு, தெய்வங்களை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.